ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை எபேசியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 16வது வசனம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு வலியுறுத்தி நமக்கு சொல்லுகிற காரியம், நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறது. கவனிங்க, இன்றைக்கு இந்த உலகத்திலே நாம் பார்க்கிற விஷயங்கள் உண்மையாகவே தொலைக்காட்சியில் நீங்க செய்தியிலெல்லாம் பார்த்திருப்பீங்க. உண்மையாகவே தேவனுடைய வார்த்தையை கவனிங்கள். இன்றைக்கு நாட்கள் மிகவும் பொல்லாததாய் காணப்படுகிறது. எல்லா இடத்திலும் உண்மையாகவே நாட்கள் மிகவும் பொல்லாதவைகளாய் வாலிப பிள்ளைகள், வாலிப சகோதர சகோதரிகள் இன்றைக்கு அநேக கெட்ட பழக்கங்களினாலே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களிலே அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ உண்மையாகவே நாம் பார்க்கிற இந்த காரியங்கள் உண்மையாகவே சொல்ல போனா நாட்கள் மிகவும் பொல்லாததாய் காணப்படுகிறது. அப்போ இதுல இருந்து நம்ம எப்படி தப்பித்துக் கொள்வது? கவனிங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியிலே வந்து ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அவர் பரலோகத்திலே இன்றைக்கும் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஜாக்கிரதை அருமையான தேவ பிள்ளைகளை, எச்சரிக்கை. மறுபடியுமாய் இந்த உலகத்தை நோக்கி இயேசு சீக்கிரமாய் அவர் வரப்போகிறார். ஆமென். உண்மையாகவே தேவ பிள்ளைகளே, இதை குறித்து நாம் எச்சரிப்புள்ளவர்களாய் இருக்கும்படிதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு இப்படியா எழுதுகிறார், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்துகிறவர்களாய் காணப்படுகிறோமா? நம்மை நாமே நிதானிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்ப உண்மையாகவே தேவனுடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, இந்த நாட்கள் காலங்கள் எவ்வளவு நாட்கள் இருக்குங்க? இன்னும் இயேசு எவ்வளவு நாட்கள் கழித்து வருவார்? இன்னும் ரொம்ப நாட்கள் இருக்குது. ரொம்ப நாளா அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளை, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நோவாவின் நாட்கள் நடந்தது போல மனுஷகுமாரன் நாட்களிலும் நடக்கும். அப்போ இதை குறித்து நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் எச்சரிப்புள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்ப நாட்கள், ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற கிருபை நாட்கள். இந்த நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். உண்மையாகவே இந்த கடைசி நாட்களிலே இயேசுவின் வருகை அதி சமீபத்தின் காலத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் இந்த காணொளி பார்த்திருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்கள் எச்சரிப்புள்ளவர்களாய் இயேசுவின் வருகைக்கு ஆயத்தப்படுகிறவர்களாய், கர்த்தருடைய வார்த்தை சொன்னது போல காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலம் போனால் மறுபடியும் வராது. ஆகையினால் தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொண்டு அவருடைய வருகைக்கு முன்பாக ரட்சிக்கப்படுகிறவர்களா. எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா, இயேசு எப்ப வராரோ அந்த நாள்ல நாங்க ரட்சிக்கப்படுகிறோம். வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு எப்போது இந்த உலகத்தை நோக்கி வருவார் தெரியாது. அது காலையிலோ நடுராத்திரியிலோ மாலையிலோ மத்தியான வேளையிலோ தெரியாது. எந்த நிமிடம் வருவார், எந்த நாளில் வருவார் தெரியாது. ஆனால் ஒன்று உண்மை, நிச்சயமாக அவர் இந்த பூமியை நோக்கி ஒரு நாள் வரப்போகிறார். அப்ப நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக நாம் வாழ்கிற இந்த நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். ஆமென். உண்மையாகவே கர்த்தருக்கென்று நிலைத்திருக்கிறவர்களாய், பலப்படுகிறவர்களாய், காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறவர்களாய் இந்த காலவேளையிலே உண்மையாகவே இயேசுக்காக எல்லாவற்றையும் உண்மையாய் செயல்படுத்துவோமா? இந்த காலவேளை நாம் ஜெபிப்போமே. தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க. ஏசப்பா, இந்த காணொளி கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும், பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் எச்சரிப்புள்ளவர்களாய் மாற்றி இருக்கிறதற்காக நன்றி. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுகிற பிள்ளைகளாய், தேவ பிள்ளைகளாய் மாற கர்த்தர் உதவி செய்ய, எல்லா விதமான இந்த உலகத்தின் கறைகள் பாவங்களிலும் தங்களை முற்றிலுமாய் கழுவ, இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இந்த காலவேளை நீங்க பலப்படுத்துங்க. இந்த கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய்யும், தொடர்ந்து வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். எச்சரிப்புள்ளவர்களாய், கர்த்தருக்கென்று காத்திருக்கிறவர்களாய் தொடர்ந்து பலப்படுங்கள். கர்த்தருக்கென்று நாட்களை பிரயோஜனப்படுத்தி கொண்டு, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென்.